வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு சாலை குமாரசுவாமி கோவிலில் நெல்லை உடையார்பட்டி ஸ்ரீ சிவமணிகண்டன் ஐயப்பன் பக்தர்கள் குழு இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சபரிமலை யாத்திரையை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாலை அணிந்தனர். இதில் குருசாமி, ராமையாசாமி, முத்துக்குமார் சாமி, வெங்கட சுப்பிரமணியன் சுவாமி, செந்தில் சாமி, சிவாசாமி மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை திருநெல்வேலி உடையார்பட்டி ஸ்ரீ சிவமணிகண்டன் பக்தர்கள் குழு செய்திருந்தார்கள்.
கோஷப்பிரியனே, அபிஷேக பிரியனே, இருமுடி பிரியனே, அன்னதான பிரபுவே, கைகால் ஓடி வரும் தெய்வமே, திருவேட்டு பிரியனே, நித்ய பிரம்மச்சாரியே, நீலவஸ்திரதாரியே, கங்காவாசனே, பரமதயாளனே, மணிகண்ட பொருளே, மகரஜோதியே, மணிகண்டப்பன் மகனே, கானக வாசனே, குளத்துப்புழையில் பாலகனே, குருவாயூரப்பன் மகனே, ஏகாந்த வாசியே, பதினெட்டாம் படியே, சுவாமியின் சன்னிதானமே. ஓம் ஹரிஹர சுதன் கலியுக வரதன் ஆனந்த சித்தனையனையப்ப.
அபிஷேக பிரியனே, அன்னதான பிரபுவே,
பிரம்மச்சாரியே, வஸ்திரதாரியே, ஹரிஹர சுதன் கலியுக வரதனானந்த சித்தனையனையப்ப.
வாங்க சாமி, சாமி வாங்க.
கோயில் அரசே, காவில் ஐயனே, ஆபத் பாந்தவனே, பகவானே, மாதாபிதா தெய்வமே, ஆபத் பாண்டவனே, அநாத ரட்சகனே, ஓம் ஹரியே, ஓம் ஹரணே, ஓம் சுதனே, ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையும் ஐயப்பா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.